வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணிநகரஅம்மாமக்கள் முன்னேற்றகழகபுதிய நிர்வாகிகளின்ஆலோசனைக் கூட்டத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் PV Shankar ராஜா பங்கேற்பு. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி நகர அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக புதிய நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் மல்லியங்குப்பம் மார்க்கெட் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட அவைத்தலைவரும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினருமான CM அன்பு தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் PG Rajesh, மாவட்ட மீனவர் அணி செயலாளர் PM Raghu, ஒன்றிய செயலாளர் G Satish ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் ஆரணி நகர பொறுப்பாளர் K ராஜா என்ற ராஜசேகர் வரவேற்றார். இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் PV Shankar ராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது குறித்தும், புதிய நிர்வாகிகள் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை குறித்தும், ஆரணி நகரத்தில் உள்ள வார்டுகள் தோறும் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது குறித்தும் விளக்கி கூறி சிறப்புரையாற்றி பேசினார். மேலும் புதிய நிர்வாகிகளை அறிமுகப்படுத்தி வைத்து அவர்களுக்கு உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் ஆரணி நகர பொறுப்பாளர் K ராஜா என்ற ராஜசேகர், நகர அவைத்தலைவர் K Venkatesan, இணைச் செயலாளர்கள் G Loganathan, G Rudrarajulu, துணைச் செயலாளர் G Satish, பொருளாளர் மல்லீஸ்வரன், மாவட்ட பிரதிநிதி வெங்கடேசன், ராஜேந்திரன், விஜயகுமார், சரஸ்வதி, கணேஷ், வினோத், பாலகுருவப்பா, சுந்தரவல்லி, ராதா உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு மாவட்ட கழகம் சார்பில் சால்வை அணிவித்து PV Shankar ராஜா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.